Ten மினிட்ஸில் ஒரு சூப்பரான ragi adai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இட்லி தோசை மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். மூணு கப் அளவுக்கு ragi மாவு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு மூணு வெங்காயம் சின்ன வெங்காயமாக பொடுசாக கட் பண்ணி அதை சேர்த்துருக்கேன். இதில் சின்ன வெங்காயம் சேர்த்தா கூட இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஒரு மூணு பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். இதிலோட ஹைலைட்டு முருங்கைக்கீரை தான். முருங்கைக்கீரை சேர்த்து இந்த ragi adai சுடும் போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் முருங்கைக்கீரை வாங்கினீங்கன்னா கொஞ்சம் போல் ஒரு ரெண்டு பிடி போல் எடுத்து வச்சுட்டு இது ஒரு வாட்டி பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி நம்ம எதுவுமே சேர்க்கல, வெறும் முருங்கைக்கீரை வச்சு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இது சேர்த்தா கொஞ்சம் நல்லது, சீக்கிரமாக டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது. ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கணும். இது எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் எல்லாத்தையும் நல்லா கை வச்சு கலந்துகிட்டே இருக்கணும். அந்த கீரையில் உள்ளது வெங்காயத்தில் உள்ள தண்ணி ஃபுல்லாக நல்லா நமக்கு ஒட்டி வரும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி தள தளன்னு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஒரு ஒரு மாவு வந்து நமக்கு தண்ணி வந்து கம்மியாக இருக்கும், ஒரு ஒரு மாவுக்கு நிறைய தண்ணி போல் எடுக்கும். அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் போது ரொம்ப சாஃப்டாக உள்ள வெளியே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இந்த முருங்கைக்கீரை தான் அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கறது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒரு வாட்டி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி ஈவினிங் டைமில் கூட ஒரு நாலு மணி போல் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கூட நம்ம சின்ன சின்ன ரொட்டி மாதிரி சுட்டு கொடுத்தா கூட என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்துலேயும் சேர்த்துட்டு ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அடை வந்து சாஃப்டாக வராது, அப்படியே ஹார்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. கொஞ்சம் நல்லா தள தளன்னு நமக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும். நல்லா சேர்த்துட்டு நம்ம ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கலாம். அந்த ஒரு டீஸ்பூன் நெய் சேர்க்குறதுனால நமக்கு ரொம்ப சாஃப்ட்னஸாக சூப்பராக இருக்கும். இதை நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு உடனே நம்ம வந்து தோசைக்கல்லில் போடலாம். இதை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வைக்கணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. பாருங்கள், எடுத்து பார்த்தா இந்த மாதிரி தள தளன்னு இருக்கணும். அப்போ தான் நமக்கு தோசைக்கல்லில் தட்டுறதுக்கு நல்லா வரும். இதை இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாம். நான் இப்போ உடனே தான் சுடுறேன், ஊற வைக்கிறது எதுவுமே கிடையாது. தள தளன்னு பிசைஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம பக்கத்தில் தண்ணி வச்சுக்கணும். ஒரு உருண்டை போல் எடுத்துகிட்டு தண்ணி தொட்டு தொட்டு இந்த மாதிரி தட்டி விட்டிங்கனாலே போதும், நமக்கு வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும்.
கையில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ரொம்பவும் தட்டுனிங்கன்னா கையில் சுட்டுரும். கொஞ்சம் மேலே தண்ணி தொட்டு லேசாக தட்டி தட்டி விடுங்க. இப்போ சுற்றி கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். சுற்றி ஒரு டீஸ்பூன் போல் ஃபஸ்ட்டு விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பு நல்லா ஃபாஸ்ட்டில் தான் இருக்குது. இதை திருப்பி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு சூப்பரான ragi adai ரெடி ஆயிரும். இந்த மாதிரி செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஆனால் ஒன்று ஒன்று சொல்கிறேன், நீங்கள் ragi மாவு கழுவி சுத்தம் செஞ்சு நீங்களே வீட்டில் அரைச்சி வச்சுக்கோங்க. கடையில் வாங்குறது கொஞ்சம் நல்லா இருக்காது, நொர நொரன்னு ஒரு மாதிரியாக இருக்கும். நம்ம வீட்டில் பாடம் பண்ணி அரைச்சி செய்கிறது ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி வீட்டில் செஞ்சுட்டு தான் இருப்பீங்க. இட்லி தோசை மாவு இல்லைன்னு நம்ம கவலைப்படவே தேவையில்லை. இதில் முருங்கைக்கீரைக்கு பதிலாக நீங்கள் வெறும் கொத்தமல்லி மட்டும் கூட சேர்த்துக்கலாம், இல்லை வேறு கீரை கூட சேர்த்து செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ரெண்டு மூணு வாட்டி போல் லோ ஃப்ளேமில் வச்சு திருப்பி எடுத்திங்கன்னா போதும். நல்லா மேலே கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே ப்ராசஸ் தான், இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு உருண்டை போல் எடுத்துகிட்டு நல்லா தட்டிட்டு சுற்றி எண்ணெய் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் திருப்பி விட்டு இப்போ ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் ரெண்டு மூணு வாட்டி போல் திருப்பி எடுத்திங்கனாலே போதும். நம்ம வடைலாம் சுடாமல் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பெரியவங்க கூட ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.